அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை பாம்பொடு பழகேல். பாம்பு போல கொடிய குணம் கொண்ட மனிதர்களுடன் பழகாதே. இதன் அர்த்தத்தை உணர்த்தும் ஒரு விழிப்புணர்வு ஊட்டும் கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். இலங்குமலை என்னும் கிராமத்தில் விதுரன் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் நல்லவன்தான். ஆனால் யாருடன் பழகுவது என்று தேர்வு செய்ய தெரியாதவன். அவனது பள்ளியில் திவாகர் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் சண்டை போடுவது, பொய் பேசுவது, மற்றவர்களை வம்புக்கு இழுப்பது போன்ற தீய செயல்களில் ஈடுபடுவான். ஒரு நாள் திவாகர் விதுரனிடம், வா, பள்ளி முடிந்ததும் பக்கத்திலுள்ள தோட்டத்திலிருந்து மாம்பழங்கள் எடுத்து வரலாம், யாரும் பார்க்க மாட்டாங்க என்று சொன்னான். விதுரன் அது தவறு என்று தெரிந்திருந்தும் திவாகர் நட்பாக அழைத்ததால் அவன் செல்ல தயங்கவில்லை. அவர்கள் தோட்டத்துக்குள் நுழைந்து பழம் பறிக்க முயற்சி செய்யும் போது அங்கே இருந்த தோட்டக்காரர் அவற்றை கண்டுபிடித்தார். திவாகர் தப்பித்து ஓடினான். ஆனால் விதுரன் மாட்டிக்கொண்டான். தோட்டக்காரர் கடுமையாகச் சொன்னார், இந்த தோட்டத்தில் உள்ள பழங்களை பராமரித்து லாபம் சம்பாதித்து வருகிறோம். இதை திருட வந்தீங்களா? திவாகர் போன்றவர்களுடன் பழகினால் உன்னையும் எல்லோரும் தவறானவன் என நினைத்து விடுவார்கள். விதுரன் பயந்து விட்டான். அவன் வீட்டுக்கு வந்து நடந்ததை அம்மாவிடம் அழுதபடி சொன்னான். பிறகு விதுரனின் அம்மா தன் மகனிடம் சொன்னாள், கண்ணா, கொடிய பழக்கங்கள் கொண்டவர்களோடு பழகினால் அவர்களது குணம் நம்மை தாக்கும். நல்ல நண்பர்களோடு பழகினால் நமக்கும் நன்மை வந்து சேரும். அந்த வார்த்தைகள் விதுரனின் மனதில் பதிந்தன. அந்த நாளிலிருந்து அவன் திவாகரிடம் இருந்து விலகி நல்ல நண்பர்களுடன் மட்டுமே நட்பை வளர்த்துக் கொண்டான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பாம்பின் நஞ்சு போல தீய நண்பர்களின் பழக்கங்களும் மனிதரை கெடுக்கும். நல்லவர்களுடன் பழகினால் நன்மையும் நல்ல பெயரும் நம் வாழ்க்கையை உயர்த்தும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.